தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திராவிட பேரரசர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் இளம் தலைவர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடன் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் முப்பெரும் துறைகளின் முத்தான அமைச்சருமான செந்தில் பாலாஜி அவர்களின் சீரிய தலைமையில் கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை இணைந்து நடத்தும் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு திருவிழா. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்தி துவக்கி வைக்கிறார். வாடிவாசலில் சீறி வரும் காளைகளையும் சீறி பாயும் காளைகளை அடக்கும் காளையர்களையும் வாழ்த்தி மகிழ்வோம். தமிழர்களின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வீரத்தையும் உலகிற்கு பறைசாற்றுவோம். ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடம் L&T bypass அருகே, செட்டிப்பாளையம், கோவை. நாள் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் உறவுகளே வாரீர், பார்ப்போற்றும் தமிழர் வீர விளையாட்டை பாரீர். அழைக்கிறார் தளபதி முருகேசன், தலைவர், தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை, கோவை. அனைவரும் வருக, ஆனந்தம் பெறுக.
உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். குமணன் பிறந்த கோவை மண்ணில் திராவிட பேரரசர் தமிழகத்தினுடைய முதல்வர் அவருடைய நல்லாசியுடனும் இளம் தலைவர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வாழ்த்துக்களுடனும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையிலே செட்டிபாளையம் L&T பைபாஸில் மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நடைபெற இருக்கின்றது. அந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவை மாவட்ட நிர்வாகமும் கோவை மாவட்ட தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவையும் இணைந்து நடத்துகின்ற அந்த மாபெரும் போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான காளைகள் கலந்து கொள்கின்றன. அந்த காளைகளை அடக்க ஆயிரக்கணக்கான ஜல்லிக்கட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்றனர். அந்த திருவிழாவை காண வருகின்ற பார்வையாளர்களுக்கு பிரம்மாண்டமான முறையிலே கேலரி வசதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த போட்டியிலே தமிழர் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மீட்டெடுக்கின்ற வகையிலே நடைபெறுகின்ற அந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவில் வெற்றி பெறுகின்ற காளைகளுக்கு கார் பரிசாகவும் வெற்றி பெறுகின்ற மாடுபிடி வீரர்களுக்கு கார்களையும் பரிசாக தமிழகத்துடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் அளிக்க இருக்கின்றார்கள். எனவே அந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவைக்கான உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன்.